எல்லாருக்குமே டைம் அப்படின்னு ஒண்ணு கடவுள் வந்து கண்டிப்பா அவங்களோட time, it's my time, my time is now அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான டைமை வந்து கடவுள் வந்து கொடுப்பாரு. அப்ப அந்த டைமை குடுக்கக்குள்ள அதுல ஏஞ்சலும் வரும், டெவிலும் வரும். சில விடயங்களை நம்ம பார்த்துட்டு கடந்து போக முடியாது. அது சம்பந்தப்பட்ட நபர்களாகவும் இருக்கலாம், இல்ல இவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிற நல்ல மனிதர்களாகவும் இருக்கலாம், இல்ல அவங்களுடைய ஃபேன்ஸா கூட இருக்கலாம், யாரா வேணுமென்றாலும் இருக்கலாம். ரோட்ல போய்க்குள்ள ஒரு கட்டை ஒன்று இருந்துச்சுன்னா அது அவங்களுக்கு பாதகம் பண்ணாட்டியும் நல்ல மனுஷன் என்ன பண்ணுவான்னா இன்னொருத்தனுக்கு அது வந்து அப்படி இருக்கக்கூடாதுன்னு போட்டு அதை எடுத்து தூக்கி வந்து போட்டுருவாங்க. இந்த வீடியோ வந்து Shabana மேம் அவர்களுக்கு, Cooku with Comali season 6 Shabana ma'am அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு, இப்ப நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இப்ப அவங்களோட டைம். ஸோ அப்போ அவங்களுக்கான அந்த ஃபேன்ஸும் சரி, க்ரௌத்தும் சரி, கோடம்பாக்கத்தில் அவங்கள பற்றிய பேச்சும் சரி, அவங்களோட டைம் இப்போ. ஸோ அப்போ இப்போ வந்து சில ஒரு விடயங்கள், என்னுடைய நண்பர், என்னுடைய ஆந்திரால இருக்கிற நண்பர் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டாரு. அவங்க கல்யாணம் பண்ணது தமிழ் பொண்ணு. ஸோ Madhampatty Rangaraj சார் அவர்கள் இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட நடந்துக்கிட்டாரா, அந்த பொண்ணு வந்து இப்படி அழுதுகிட்டு சொல்லி இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்க எங்க பாத்தீங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு, ஒரு மில்லியன் கணக்குல சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிற ஒரு சேனல், வாய்ஸ் ஓவர் சேனல்ல ஒரு லேடி வந்து Shabana அவர்கள் இப்படி சொன்னாங்க, அழுதுகிட்டு பண்ணாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு 1 லட்சம் 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிறவர் அவர் 2 நாளா இந்த வீடியோ போட்டுட்டு இருக்காரு, இப்படி பண்றாங்க அப்படின்னு. அதுக்கு அவ்வளவு லைக் அவ்வளவு கமெண்ட் வருது. ஸோ அப்ப ஏன் இப்படி பண்ணியிருக்காரு, தப்பா இது என்ன பிரதர் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டாரு. ஸோ இங்க அடிபடுற பேர் என்னன்னா Shabana. Shabana சொன்னாங்க, ஷபனாக்கு Madhampatty Rangaraj சார் அவர்கள் இப்படி வந்து, Shabana மேமுக்கு Madhampatty Rangaraj சார் அவர்கள் இப்படி பண்ணாங்க அப்படின்றது ஒரு விடயம் போகுது. அப்ப இதுல இருக்கிற உண்மை பொய் வந்து பாக்குற மக்கள் பல பேருக்கு தெரியாது. எவன் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க. அப்ப சம்பந்தப்பட்ட நபர்கள் ஆக்ஷன் எடுக்கணும் இப்படி போலியான விடயங்களை சொல்ற நபர்கள் மீது. இந்த வீடியோல பேச போற விடயம் Shabana மேமுக்கு மட்டுமில்ல, வளர்ந்து வர்ற ஆர்டிஸ்டுக்கு மட்டுமில்ல, யாரா இருந்தாலும் கண்டிப்பா ஏதோ ஒரு டைம்ல தேவைப்படும். முடிஞ்சா பாருங்க, நான் சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. முக்கியமா Shabana மேம், Shabana மேமோட வெல்விஷஸ் அவங்களோட கண்ணில் படுற மாதிரி ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் என்ன விடயம்னா, இந்த மில்லியன் கணக்குல ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிற ஒரு சேனல். வாய்ஸ் ஓவர்ல தான் பேசுவானுங்க. எனக்கு தெரியும் அவனுங்க மூஞ்சியை காமிச்சு போட்டு நான் பார்த்ததே இல்லை பல வருஷமா. ஸோ அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, குக் வித் கோமாளி செட்டில் Madhampatty Rangaraj சார் அவர்களுக்கும் Shabana மேம் அவர்களுக்கும் இடையில பெரியது கோபம். ஏன்னா Madhampatty Rangaraj சார் அவர்கள் அவருடைய போன்ல இருந்து Shabana மேம் அவர்களுக்கு ஆபாசமா மெசேஜ் அனுப்பினாரு, வேற மாதிரி மெசேஜ் பண்ணாரு, ரொமான்ஸ் பண்ற மாதிரி மெசேஜ் பண்ணாரு. இதை வந்து Shabana மேம் அவர்கள் பார்த்துட்டு காண்டாயிட்டாங்க. டிரெக்டா அவங்க செட்டுக்கு வந்து அவர் கூட சண்டை பிடிச்சாங்க. அப்ப குரேசி புகழ் அவர்கள் அவர் அனுப்பல, நாங்க தான் உங்களுக்கு பிராங்க் பண்ண அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அது முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவர் சில சேட்டைகள் விட்டாரு. அப்போ விஜய் டிவில இருக்கிற ஒரு ஹேட்டு வந்து இதை பார்த்துட்டு Madhampatty சார் அவர்களை வெளியில போங்க, செட்டை விட்டு போங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் அவர் போன வாட்டி செட்டில் இல்ல, அவரை பேன் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும், நான் வந்து பெரிய ஒரு ஆள் தான், எனக்கு இந்த தகவல் தெரியும் அப்படின்ற மாதிரியும் அந்த வாய்ஸ் ஓவர் சேனல்ல சொல்லியிருக்கு. இங்க யாருடைய பேர் அதிகமா பாவிச்சிருக்குன்னா Shabana மேம் அவர்கள் சொன்னாங்க. அவங்களுக்கு மெசேஜ் வந்து விஜய் டிவில இருந்து ஒரு தலை வந்துச்சான், எனக்கு தெரியாத தலையா, சரியா? சோ அப்ப ஒரு தலை வந்துச்சா, தலை வந்து சொல்லிச்சுதான். அப்ப Madhampatty Rangaraj சார் அவர்களை வெளியில அனுப்பிட்டாமட்டு அந்த ஒரு சேனல் போட்டிருக்கு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வியூ, ஆயிரக்கணக்கில் லைக், பல இடங்கள்ல ஷேர் பண்ணப்படுது. பல இடங்கள்ல அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி Madhampatty இப்படிப்பட்டவர் Shabana சொல்றாங்க, Madhampatty இப்படிப்பட்டவர் Shabana சொல்றாங்க, Shabana சொல்றாங்க, ஷபனாக்கு நடந்த கொடுமை, ஷபனாக்கு நடந்த கொடுமை, ஷபனாக்கு நடந்த கொடுமை இப்படின்னு எல்லா இடங்களும் போய் கொண்டிருக்கு. இந்தியாவில் தடை செய்யப்பட்ட டிக்டாக்ல கூட வேறு நாடுகள்ல இந்த காணொலிகள் ஷபனாக்கு நடந்த கொடுமை அப்படின்ற மாதிரி வேற சில ஆக்ட்ரஸோட இதை நம்ம எடுத்து போட்டு வேற விதமா சித்தரிச்சு வந்து இது வந்து போடப்படுது, பகிரப்படுது, பல பேரால் பார்க்கப்படுது. அது இந்தியாவில் இருப்பவர்களுக்கே தெரியாது. இப்படி மில்லியன் கணக்கில் வியூ போகுது, இப்படியான விடயங்கள் இருக்கு. இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு 2-3 பேர் இருக்கானுங்க மாமா பயலுக. அவனுங்க என்ன அப்படின்னா Madhampatty Rangaraj சார் அவர்களும் ஷபனாவும், Madhampatty Rangaraj சார் அவர்கள் ஷபனாக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, கையை இப்படி பண்றாங்க, அப்படி பண்றாங்க, அப்படி பாக்குறாங்க, கீழே பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தன் பேசி கொண்டிருக்கான். 2-3 பேர் பேசி கொண்டிருக்கானுங்க. புகழ் அவர்கள் வந்து இப்படி பண்றதுக்கு வர்றான், அப்படி பண்றதுக்கு வர்றான் அப்படின்னு இங்கேயும் Shabana அவர்களுடைய பெயர். Shabana மேம் அவர்கள் வந்து விருப்பம் இல்லாம இருக்காங்க, என்ன பண்றேன்னு தெரியாம இருக்காங்க, இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி கடைசியில் பொங்கி எழுந்தாங்க Shabana, இதுதான் நடக்குது, மாதம்பட்டியின் உண்மையான முகம் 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 அப்படின்னும் அதுல ஒருத்தன் போடுறான், பேன் பண்ணிட்டாங்களா, Shabana மேம் வந்து அப்படி ஒரு குரல் கொடுத்திருக்காங்களா அப்படின்ற மாதிரி எந்த ஒரு Shabana அவர்கள் வாயால சொன்னதையோ இல்ல அவங்களுடைய சோசியல் மீடியால அவங்க போட்ட போஸ்டையோ ஒரு இதுவுமே இல்லாம அவன் பாட்டுக்கு சொல்லி கொண்டிருக்கான். அவனுக்கும் ஆயிரக்கணக்கில் வியூ, ஆயிரக்கணக்கில் லைக்கு, கொமெண்ட், திட்டுதுகள். திட்டுறதுகளுக்கு என்ன இது தெரியுமென்னு எனக்கு தெரியல மக்கள். இதெல்லாம் எங்க இருந்து வருதுகள், என்ன பிறவிகள், மண்டையில களிமண் இருக்கா, மூளை இருக்கா, என்னன்னு தெரியாது. எந்த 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 எது எது சொன்னாலும் அதை நம்புதுகள், எது கொடுத்தாலும் தின்னுங்கள் போல இருக்கு, நம்புதுகள். ஆமா Madhampatty இப்படிப்பட்டவன், Madhampatty இப்படிப்பட்டவன் அப்படின்ற மாதிரி. சோ அப்போ இங்க வந்து இதனால யாரோட பேர் பாதிக்கப்படுதுன்னா Shabana மேம் அவர்களுடைய பேர்.
ஒரு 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 வளர்ந்து ஒரு பெரிய ஒரு ஒரு இப்பதான் அவங்களோட டைம். அந்த டைம்ல அவங்களுக்கு நடக்காத ஒரு விடயம், அவங்க சொல்லாத ஒரு விடயம், அதை பற்றி Shabana சொன்னாங்க. ஷபனாக்கு இப்படி நடந்தது, Madhampatty இப்படி நடந்துக்கிட்டார் அப்படின்னுக்குள்ள இங்க வந்து அடிபடுற பேர் வந்து Shabana மேம் அவர்களுடைய பெயர். அப்ப இவனுங்க ஒரு ஒரு விடயம் நடக்கல, ஒரு பொண்ணு அப்படி சொல்லல, ஆனா அதை வச்சு இவனுங்க காசு பாக்குறானுங்க. இன்னொன்னு, ஒரு நபர் பண்ணாத விடயத்துக்கு இன்னொரு நபர் அசிங்கப்படுத்துறாங்க. யாருன்னா ஒரு பெரிய விஐபி Madhampatty Rangaraj சார் அவர்கள், சமையல்காரன் என்று இருந்தவங்கள சமையல்காரர் அப்படின்னு அந்த ஊருக்கு நாட்டுக்கு பெருமை சேர்த்த ஒரு மனிதர். அவரை பத்தி இல்லாத ஒரு விடயத்தை போட்டு இவனுங்க காசாக்குறானுங்க. அப்ப இந்த விடயங்கள் எல்லாம் விட்டீங்கன்னா, விட்டு வச்சா நாளைக்கு இது ஒரு பெரிய இதாகும், எவனையும் அசிங்கப்படுத்தலாம், எதுவும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. இங்க எல்லா இடமுமே போயிருக்கிறது. Shabana கிட்டையும் Madhampatty இப்படி நடந்துக்கிட்டார், Shabana கிட்டையும் இப்படி Madhampatty நடந்துக்கிட்டார் அப்படின்னு. சரிங்களா? ஒரு இதுல நான் ஒரு சின்ன ஒரு விடயம் ஒன்று நான் சொல்றேன். இப்ப ஸ்கூல்ல வந்து ஒரு டீச்சர் நல்லா படிப்பிக்கலைன்னா நம்ம வந்து மீடியால போய் வந்து இந்த டீச்சர் இப்படி என் பிள்ளைக்கு படிப்பிக்கல அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து ஹெட் மாஸ்டர் இருக்காரு, வைஸ் பிரின்சிபல் இருக்காரு, பிரின்சிபல் இருக்காரு, அவங்க கிட்ட தான் வந்து போகும். நம்ம இப்படி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்காங்க, நான் படிக்கக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு பந்தாவான ஒருத்தங்க இருக்காங்க. அது வந்து அவன் ஹோம்ஒர்க் பண்ணலன்னு அந்த ஆசிரியர் வந்து அடிச்சுட்டாரு. அப்ப அந்த ஆசிரியர் அடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட அப்பா அம்மா வந்து பெரிய இது பண்ணாங்க. இப்ப அவன் என்ன பண்றான்னா இந்த மெக்கானிக் தான் வந்து பண்ணி கொண்டிருக்கான். மெக்கானிக்கை நான் குறைன்னு சொல்லல, நல்லா வந்திருக்க வேண்டியது. ஏன்னா அந்த சாபம் சும்மா விடாது. பாடசாலை அப்படின்றது அந்த பாடசாலையோட பேரை அவமானப்படுத்தணும் என்ற நோக்கத்துல இவன் உண்மையாவே பண்ணா இவன் இப்படியே போயிட்டான். இன்னொன்னு பல பேர்கள் அவங்க செய்யற தொழிலை கேவலமா, இந்த தொழில இப்படி நடக்குது, இந்த தொழில இது நடக்குது. ஒரு ஃபேமஸான சிங்கர், அவங்க எல்லார பத்தியுமே எக்கச்சக்கமா சொல்லியிருப்பாங்க, அவர் அப்படிப்பட்டவர், இவர் இப்படிப்பட்டவர், இப்படி என்ற மாதிரி. இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா இன்டர்வியூக்கு 5000 10,000க்கு எவ்வளவு தாரா, 10,000மா 20,000மா 30,000மாட்டு ஒரு பாட்டு பாடினாலே ஒரு டைம்ல 70,000 80,000 லட்சம் 3 லட்சம் 4 லட்சம்னு ஜஸ்ட் அப்படி சம்பாதிச்சு இருக்க வேண்டியவங்க இன்னைக்கு இந்த நிலைமை. ஏன் அப்படி? கடவுள் நமக்கு தந்த வாரம், நம்ம செய்யற தொழில நம்ம இருக்கிற இது. அப்ப அந்த நம்ம ஒரு பிரச்சனையா நம்ம லீகலா வந்து எடுக்கணும். அந்த லீகலா பண்ணிக்குள்ள அது சரியாயிடும். அதை விட்டுட்டு நம்ம செய்யற தொழிலு அதே அவமானப்படுத்துற மாதிரி பண்ண நபர்கள் இன்னைக்கு காணாமத்தான் போயிருக்காங்க. அது சாபம், சாபம். நமக்கு ஒருத்த வரமா தரைக்குள்ள அந்த தொழிலை நம்ம அவமானப்படுத்தக்கூடாது. அப்போ அப்படி பண்ணவர்கள் காணல. அதே மாதிரி சில பேர்கள் அவங்களுக்கு ஒரு விடயம் நடந்தே இருக்காது. ஆனா அவங்கள வச்சு இந்த மீடியால இருப்பவர்கள் இந்த நடிகைக்கு இப்படி நடந்துச்சு, இந்த நடிகர் இப்படி பண்ணார். உதாரண சிவானி நாராயணன் மேம பத்தி எக்கச்சக்கமான விடயங்கள் 2021ல இருந்து 2023 வரைக்கும் வந்துச்சு. இவ்வளத்துக்கும் அவங்க அந்தந்த நபர்களை மீட்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. எக்கச்சக்கமா வந்து போட்டானுங்க. அதையும் சில பேர் நம்பிச்சு, அதனால அவங்களுக்கு சில வாய்ப்புகளும் போச்சு. சிவானி இப்படி சொன்னாங்களா, இப்படி நடந்துச்சா, சிவானி உண்மையை சொன்னாங்களா அப்படின்னு மாதிரி. She is a wonderful person.
Wonderful person. So அப்ப நம்ம இதெல்லாம் ஏன் இப்படி கண்டினியூ நடக்குது? சம்பந்தமே படாத ஒரு நபர் அவங்களோட டைம்ல அவங்க பாட்டுட்டு அவங்களோட ஒர்க்ல பிஸியா போய் கொண்டிருக்காங்க. ஈவன் Madhampatty Rangaraj சார் அவர்களும் Shabana மேம் அவர்களும் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கிறாங்க, ரெஸ்பெக்டா இருக்காங்க. அங்க டிவில இருக்கிறவங்க இன்னொருத்தவங்களை மதிக்கிறாங்க. அப்ப அவங்களோட அந்த ப்ரொஃபஷனல், அவங்களோட ஒர்க், அந்த ஒர்க்கிங் செட், அந்த ஷோவை பற்றி ஏதோ ஒரு குப்பையில பிறந்தது வந்து வாய்ஸ் ஓவர்ல ஒண்ணு சொல்லுது, இன்னொன்னு வந்து மூஞ்சியை காமிச்சு மாமா மாதிரி ரெண்டு மூணு உட்கார்ந்து இருந்து கொண்டு வெக்கமே இல்லாம சொல்லுது. அப்ப அப்படிப்பட்ட நபர்கள் என்ன தைரியத்துல பண்றாங்க? நீங்க வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க, நீங்க எதுவும் வந்து பண்ண மாட்டீங்க, அப்படியான இதெல்லாம் பண்றாங்க. ஆனா இதுல அவனுங்க அதுக்கு காசை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பான். ஒண்ணு அந்த வீடியோவை பிரைவேட்ல போடுவான், இல்ல டிலீட் பண்ணிடுவான். ஒரு 4-5 நாள்ல அவனுக்கு காசு வந்துடும். ஆனா அதை பல பேர் டவுன்லோட் பண்ணி வேற வேற தளங்கள்ல ஷபனாக்கே இவன் இப்படி பண்ணிருக்கான், ஷபனாக்கே இப்படி பண்ணிருக்கான், ஷபனாக்கே இப்படி பண்ணிருக்கான்னா அங்க பிளாக் பேங்க் யாருக்கு வரும்னா Shabana மேமுக்கு வரும். சரிங்களா? அது அது இதுதான் இந்த இது பல பேர் பல ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னாலே தெரியும். சரிங்களா? இங்க ஒரு விடயமே நடக்கல, Shabana மேம் சொல்லவே இல்லை, Madhampatty Rangaraj சார் அப்படி பண்ணவே இல்லை. சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்படியான நபர்களை தயவு செய்து டேக் ஆக்ஷன். சரிங்களா? இல்ல அப்படின்னா இது வந்து Shabana மேம் அவர்களுக்கு போய் சேரணும் என்றதான் என்னுடைய முதல் நோக்கம். அதே நேரத்துல எப்படியும் ஒருத்தனை அசிங்கப்படுத்தலாம், எப்படியும் பேசலாம் என்ற அந்த உழைக்கிற இது என்னோட தொழில் அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு. எனக்கு யூடியூப் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்ப நம்ம வந்து எனக்கு இப்படி பேசுறது ரொம்ப பிடிக்கும். அப்ப நான் வந்து இல்லாத ஒண்ண நான் பேசினது இல்லை. பிக் பாஸை தவிர்த்து நான் வேற விடயங்கள் பேசினது இல்லை. அப்படி யாருக்காவது கிருஷ்ணா அவர்கள் விடயமா இருக்கட்டும், Madhampatty Rangaraj சார் அவர்கள் விடயமா இருக்கட்டும், KPA Bala அவர்கள் விடயம், இப்ப சமீபத்தில் அவங்களுக்கு ஒரு அநியாயம் நடக்கக்கூட நான் வந்து அதை பேசுறேன். அதுவும் யாரோட பேரையும் நான் குறிப்பிட்டு நான் சொன்னதே இல்லை. சரியா? சோ அப்ப நான் அந்த ஒரு டிசிப்ளின்ல இருக்கக்குள்ள எனக்கு என்னோட தொழில இருக்கிற சில கேவலமான நபர்கள் பண்ற விடயங்களை பார்க்கக்குள்ள, அதுவும் எனக்கு Shabana மேம் அவர்களை பிடிச்சது குக் வித் கோமாளியில. அப்ப அந்த பொண்ணோட ஒரு பேரை அந்த பொண்ணு சொல்லாத விடயத்தை அதுவும் Madhampatty Rangaraj சார் விடயத்துல கோத்து விடுறதை பார்க்கக்குள்ள என்னால ஜீரணிக்க முடியல. அதனால என்னால முடிந்த ஒரு இது ஒண்ணு, ரோட்டுல ஒரு தடி இருந்துச்சு, அதனால குறிப்பிட்ட நபரோ வேற நபரோ பாதிக்கப்படக்கூடாதுன்றக்கா நான் எடுத்து அங்கால போட்டிருக்கேன். அந்த எடுத்து போட்டது திரும்ப இங்கால வராத மாதிரி பாக்குறது உங்கள் கையில். ஓகே, அடுத்தது இதுக்கெல்லாம் பின்னால யாரு அந்த வாய்ஸ் ஓவர் சேனல் அப்படின்னா டவுட்டே வேணாம், ஜோய் அவர்கள். அவங்க நிறைய விடயங்கள் Madhampatty Rangaraj சார் அவர்களுக்கு எதிராக பண்ணி கொண்டிருக்காங்க, காசு கொடுத்து பண்ண வச்சு கொண்டிருக்காங்க. அது ஒரு அக்கா வீட்டை போய் எடுத்தாங்கல்ல, அவங்க மாட்டுப்பட்டுட்டாங்க. அவங்கள பற்றி நிறைய விடயங்கள் வந்து கொண்டிருக்கு, இன்னும் நிறைய விடயங்கள் வரும். இந்த வீடியோ என்னுடைய முழு நோக்கம் Shabana மேம் அவர்களை தேவையில்லாம இதில் எடுத்து அவங்க சொல்லாத விடயங்களை விஜய் டிவி ரிசல்ட்ல எப்படி நடந்துச்சுன்னு எந்தவித பயமும் இல்லாம ஒரு 3-4 பேர் போட்டாங்கல்ல, அப்படி இனிமேல் அவங்க பண்ணக்கூடாது, வேற நபர்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்றதான் என்னுடைய இது. இது வந்து நீ இதை இந்த வீடியோவால என்ன நடக்குது அப்படின்னு எனக்கு தேவையில்லை, எனக்கு கவலை இல்லை. பட் ஆஸ் அ ஹியூமனா, யூடியூபரா வேணாம், இந்த ஷோ பார்க்குறவனா வேணாம், ஒரு ஹியூமனா என்னுடைய தளத்துல இதை வந்து சொல்ல வேண்டியதை நான் கடமையா நினைச்சேன், நான் சொல்லிட்டேன். முடிஞ்சா Shabana மேம் அவர்களுக்கு தெரிஞ்சவங்க இதை வந்து ஷேர் பண்ணிருங்க, அவங்களோட கண்ணில் படுற வரைக்கும். எனக்கு தெரிஞ்சு அவங்க இருக்க பிசிக்கு இந்த விஷயம் நடக்கிறதே தெரியாம இருந்திருக்கும். டிக்டாக்ன்றதுல ஒரு என்னோட ஃப்ரெண்ட் அனுப்புறாரு, இன்னொரு ஃப்ரெண்டு யூகேல இருக்காரு, 2.3 மில்லியன் பேர் பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட 50,000 பேர் கிட்ட கமெண்ட் பண்ணியிருக்காங்க Madhampatty Rangaraj சாரை கிழிச்சு. இன்னொரு குரூப் வந்து Shabana மேம் கிழிக்குது, நீ வந்து இப்படியா அப்படியான்னு. ஆனா இந்த விடயமே நடக்கல. தயவு செய்து இப்படியான விடயங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க மக்கள், யாரா இருந்தாலும் டேக் ஆக்ஷன். நன்றி.